உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட 7 கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த 7 கிரக பயிற்சியும் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத rasi palan பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் 2 விதமான நிகழ்வுகள், 2 விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே 15 வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே 15க்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 15ஆம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில சுக்கிரனோட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை 2 தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு 7 தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே 1ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்போ? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் 18ஆம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே 6ஆம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கும் மிதுன ராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம் 2025 வருடம்? வேற லெவல்ல இருக்க போகுது. இனிதே குருவை வரவேற்பதற்கு தயாராகி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாமா? ஆமா, இந்த தடவை உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற குரு பயிற்சி உங்க வீட்டில தான் நடக்க போகுது. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, குரு பயிற்சியெல்லாம் இருக்கட்டும், முதல் 15 நாள் எப்படி இருக்கு முதல்ல இருந்து ஆரம்பிங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, 2ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய 12ஆம் இடத்துல இருந்து சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். Okay, super. அவர் தினம் தான் சொல்லிட்டே இருப்பார். அதனால அந்த ஆளை வந்து நம்ம கன்சிடர் பண்றத 1% எடுத்துக்கலாம். இந்த முக்கியமான கோள்கள்ல ஒரு பெரிய நிம்மதி என்னன்னா, இது வரைக்கும் என்னதான் நீச்சபங்கம்னு சொல்லிக்கிட்டாலுமே ராசிநாதன் நீச்ச நிலையில் இருந்த தன்மையை விட்டு 6ஆம் தேதி சூப்பரா போறார். அதுவும் எங்க 11ஆம் இடத்திற்கு போக போகிறார். ராசிநாதன் 11ஆம் இடத்தில் அமர்தல்ன்ற தாண்டி வேற ஏதாவது பாக்கியம் வேணுமா என்ன? வேற ஒண்ணுமே வேணாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாசம் 11லயும் 12லயும் ராசிநாதன் அமரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. நிறைய பேருக்கு உங்க அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற போகுது. நிறைய பேர் இந்த தடவை மே மாசம் டைம் பார்த்து ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, இடம் வாங்கலாமா, கல்யாணம் பண்ணலாமா, காது குத்து வைக்கலாமா, இந்த மாதிரி எல்லா நல்ல காரியத்தையும் பண்ண போகிறீங்க. நிறைய கோவிலில் போய் thanks சொல்ல போறீங்க, கோவில் வழிபாடு மேற்கொள்ள போறீங்க, நிறைய கோயில் கோயிலாக போயிட்டு வர போறீங்க. நீங்க ஃபாரின்ல இருந்தாலுமே பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கேயாவது உங்களை கூட்டு போய் ஒரு கோயிலுக்கு கூட்டு போய் நிப்பாட்ட போறாங்க. ஸோ இந்த தடவை இறை வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் தீரக்கூடிய காலமாகத்தான் இந்த மே மாதம் அப்படின்றது இருக்க போகுது. ஏன்னா ராசிநாதன் எப்போ கொஞ்சம் நீச்ச நிலைமை விட்டு போனால அந்த இடத்துல என்ன ஆகும்னா கான்ஃபிடென்ட் அதிகமாயிடும். சுயம் அப்படின்ற இடத்துல வந்து இது வரைக்கும் சோர்வா இருந்த நீங்க அப்படியே சுறுசுறுப்பாயிடுவீங்க. நம்ம சுறுசுறுப்பாயிட்டா எப்படி இருக்கும்? நல்லா காய்ச்சல் அடிக்குது, முடியவே இல்லை, எந்திரிக்கவே முடியல, ஒரு பேராசிட்டமால் உள்ள போனோம்னா ஒரு 4 மணி நேரத்துல சரியாயிடும்ல. அந்த மாதிரி அப்படியே டயர்டா இருந்த ராசிநாதன் அப்படி டக்குன்னு வந்து சூரியனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை கிரியேட் பண்ணி அதுவும் 11ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு வேற மாதிரியான லாபங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். புதன் அப்படின்னாலே நியூ பிகினிங்னு அர்த்தங்க. ஜாதகத்துல புதன்னாலே அவர் புதிய விஷயத்தை, புதிய தொடக்கத்தை, குழந்தைகளை, இதெல்லாம் குறிக்கிற கிரகம் தான் புதன். அப்போ இந்த தடவை என்ன ஆக போகுது? குழந்தைகள் மூலமாக ஒரு வெற்றி, குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, குழந்தைங்களுக்கு ஒரு செலவு செய்கிறது. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு வர திரும்ப அவர் வந்துருவாருன்ற போது குழந்தைகளுக்கு ஒரு செலவு செய்யறது. 3ஆம் அதிபதி 11ல இருக்கிறது செம்ம பீரியடுங்க. சூரியன் 3ல அதிபதி, அவர் போய் 11ல உச்சம் வேற அடைகிறார். இப்போ முயற்சிகள்லாம் வேற லெவல்ல எடுப்பீங்க. நீங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்சஸ் ஆக போகுது. நிறையா வந்து 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட், இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாமா, அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாமா, இங்கே லோன் வாங்கலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்ததெல்லாம் இதைத்தான் பண்ண போறேன்னு ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டு இங்கே பண்ணணும், இங்கே இவ்வளோ காசு கொடுக்கணும், இங்கே இவங்களுக்கு இவ்வளோ பைசல் பண்ணணும், இங்கே இதை பண்ணணும், அதை பண்ணணுன்ற ஒரு கிளாரிட்டி அப்படின்றது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. ஊர் விட்டு ஊர் வரக்கூடிய யோகம் எல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் கிரியேட் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய உறவுகளுடைய வருகை இருக்க போகுது. இல்லை நீங்க போக போறீங்க, நல்லா சுத்த போறீங்க. அப்படியே ஒரு டென்ஷன்ல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்க போகுது. நிறைய நண்பர்களுடைய வருகை, நண்பர்களுடைய பேச்சு இருக்க போகுது. காதல் இனிக்க போகிறது. நிறைய 40 வயசு 50 வயசா இருந்தாலும் இந்த இளமை திரும்புதேன் ரொமான்டிக்கா வந்து இருக்க போறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. பழைய மெமரிகளில் வந்து ரீகால் பண்ணி பார்க்க போறீங்க. பழைய ஃபோட்டோலாம் திருப்பி பார்க்க போறீங்க.
திடீர்னு சும்மா ஃபேஸ்புக் போனால் பழசா நீங்கள் அப்லோட் பண்ணதெல்லாம் திரும்பி பார்க்க போறீங்க. நிறையா வந்து தண்ணீர் சார்ந்த இடங்களுக்கு பயணப்பட போகிறீங்க. அருவி இருக்கிற இடம், தண்ணீர் இருக்கிற இடம், கோவில் இருக்கிற இடம், இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் பயணப்படுதல், போயிட்டு வர்றதெல்லாம் வந்து இந்த தடவை யாருக்கு நடக்க போகுது? மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போயிருது. மூன்றாம் இடத்து அதிபதி உயர்வா இருக்கும்போது முயற்சிகள் அனைத்தும் பலித்தத்தை கொடுப்பார். முதல் 15 நாட்கள் அவர் திரும்ப என்ன ஆறாரு அப்படின்னா, இந்த பக்கம் 12ஆம் வீட்டுல வந்து உட்கார்றாரு அப்படின்ற போது சுப விரயத்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த இடத்துக்கான தன்மையை அதிகரிக்கப்படுவார். அப்ப என்ன ஆகும்? நிறைய ட்ரெஸ் வாங்குறது இந்த தடவை. எனக்கு வந்து தீபாவளி இல்லை பொங்கல் இல்லாட்டி கூட எனக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸே இல்லைன்னு ட்ரெஸ் வாங்குறது, நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது, விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது, ஆன்லைனில் ஒரு 4 ட்ரெஸ் ஆர்டர் பண்ணி வாங்குறது, அதுவும் வந்து எனக்கு ஏதாவது சேல் கொடுப்பானா டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்னு பார்த்து பார்த்து வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிறது. இது வரைக்கும் நம்ம வந்து சேவில் தானே போட்டு வச்சோம், இனிமேல் அப்படிலாம் கிடையாது. அதை எடுத்து காசு கொடுத்து வாங்கி மகிழ போகிறோம். நிறைய ஆடைகள் மூலமான ஒரு அனுகூலம் அப்படின்றது இருக்க போது அதன் மூலமாக ஒரு சின்ன செலவு இருக்குது. நிறைய செப்பல் வாங்குறது, வாட்ச் வாங்குறது, மெயினாக வீட்டில் வந்து ஏதாவது ஒரு கடிகாரம் வாங்கி வைக்கிறது, லேடிஸாக இருந்தால் வந்து ஹேண்ட்பேக் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய வந்து வாங்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு நிகழப்போகுது. உங்கன்னா நீங்கள் வாங்குவீங்களா, யாருக்காவது வாங்கி கிஃப்ட் பண்ண போறீங்க, இது எல்லாமே நடக்க போகுது. பர்ஃப்யூம் வாங்கிக்கிறது சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாளாக நீங்கள் வாங்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பீங்களே, பெருசு கிடையாது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் லிஸ்ட் போட்டிருப்பீங்களா, அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வாங்கி மகிழ்ந்து அப்பாடி அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி குட்டி சந்தோஷம் அப்படின்றது வரப்போகுது. சின்ன சின்ன சந்தோஷங்கள்னால் நிறையிறதான வாழ்க்கை. இந்த தடவை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. நிறைய படிக்கிற பிள்ளைங்க சூப்பராக படிக்க போறாங்க. நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல உங்க பிள்ளைங்களை சேர்க்க போறீங்க. சம்மர் கேம்ப் வந்தால் யாரை சேர்க்குறீங்களோ இல்லையோ, எந்த ராசிக்காரங்க சேர்க்குறாங்களோ, மிதுன ராசிக்காரங்களும் மிதுன ராசிக்காரங்க குழந்தைங்களும் போய் என்ட்ரி ஆக போறீங்க. ஏன்னா குரு தலைக்கு மேல் வந்து உட்காந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் இயக்க போகிறார். அதனால நிறைய பேருக்கு இறை வழிபாட்டின் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க திடீர்னு அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் போய் விளக்கேற்ற போறீங்க. இறையோடு ஒரு தொடர்பு கொள்ள போகிறீர்கள். குழந்தைகள் மீதான ஒரு பாசம் அதிகரிக்க போகுது. குழந்தைகள் மீதான ஒரு பற்றுதல் வரப்போகிறது. குழந்தைங்களுக்கு உங்களுக்கு இருந்த கேப்லாம் நீங்க உங்க குழந்தைங்க ஒருவேளை படிக்கிற பிள்ளைங்களா இருங்க, பெரிய பிள்ளைங்களா இருந்தால் உங்க வீட்டோட உட்காந்துக்கிறது, குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் தீர்வாக போகுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் மிதுனத்துக்கு. இது வரைக்கும் குழந்தைங்களுக்கு ஏதாவது வியாதி உடம்பு முடியாம இருக்கு, இல்லை குழந்தைங்க ஒழுங்கா படிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்டு நீங்க ஏதாவது ஒரு மனக்குறை வச்சிருந்தீங்க அப்படின்னா முதல் 15 நாட்கள் அதெல்லாம் தவிடுபடியாக போகிறது அப்படின்றதான் கண்கூடான உண்மை. ஏன்னா காலபுருஷனுக்கு உங்களோட 3ஆம் அதிபதி தான் 5ஆம் வீட்டு அதிபதி. அப்ப இந்த இடம் வந்து குழந்தைகள் அவர் உச்சமடையும் போது 3, 5, 11 அப்படிலாம் ஒரு மாதிரி, நான் இந்த மாதிரிலாம் சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழம்பிடும். நான் அழகா வந்து எடுத்து சொல்றேன். குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம், குழந்தைகள் மூலமாக ஒரு அனுகூலம். இதுவரைக்கும் குழந்தைகளை பற்றி நீங்கள் பட்டு கொண்டிருந்த அத்துணை கவலைகளும் சரியாக போகுது. அவ்வளவுதான். சூப்பரா இருக்க போறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. நிறைய இறையாற்றல் கிடைக்க போகிறது. மனதிற்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. சும்மாவே இந்த தடவை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய கல்யாண போட்டோவை எடுத்து பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கிரகம் உங்களை எப்படி இயக்கும்.
இந்த தடவை என்ன பண்ண போறீங்க? நீங்க எத்தனை வயசுக்காரராக இருந்தாலும் சரி, மேடம் அப்போ எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்லாம் கீழே கமெண்ட் போடாதீங்க. அப்போ நீங்கள் உங்கள் சின்ன வயசு ஃபோட்டோவை எடுத்து எதையாவது ஒன்றா பார்ப்பீங்க. ஸோ நினைவு கூர்தல், நினைவுகளால் மகிழ்தல், நினைவுகளின் மூலமாக அந்த இடத்திற்கே போய் ட்ராவல் பண்ணுறது, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், மெய்மறந்து ஒரு விஷயத்தை பார்க்கறது, இத்தனை நாள் இல்லாமல் நிம்மதியாக உட்காந்து ஒரு சீரியல் பார்க்கறது, ஒரு இது பார்க்கறது அப்படின்ற மாதிரி ஒரு மனதிற்கு சந்தோஷமான விஷயங்களும் மனதிற்கு தெம்பு தரக்கூடிய ஒரு நிகழ்வுகளும் நடக்கும். ஏன்னா எப்பயுமே நான் சொன்ன மாதிரி ராசிநாதன் கொஞ்சம் வந்துட்டாலே நம்ம ஒரு தைரியத்துக்குள்ளே வந்துடுவோம். ஒரு மாதிரி சஞ்சலப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாகிவிடும். நிறைய சமாதானப்படுத்துவாங்க, நிறைய நண்பர்களுடைய ஆதரவு. ஆனால் ஒன்னே ஒன்று, யாரை நம்புகிறீர்களோ அவர்களிடம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. அவங்க மூலமாக சில சில செலவுகள் வந்துடும். இல்லை ஊர் பெருமைக்காண்டி, இல்லை என்னோட கௌரவத்தை காப்பாற்றணுமேன்றதுக்காண்டி சில செலவுகள் பண்ணக்கூடிய நேரமாகத்தான் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ இந்த தடவை எப்படி இருக்க போகுதுன்னா எல்லாமே நல்லா இருக்க போகுது. சின்ன சின்ன இடங்கள்ல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கழுத்து சம்மந்தப்பட்ட இடத்துல கவனமாக இருக்கணும். நாக்கில் கவனமாக இருக்கணும். வாய்க்கிட்ட இந்த புண்ணு வர்றது, இந்த இடத்துல சின்ன சின்னதாக கொப்பளங்கள் வர்றது, கையில் ஸ்கின் அலர்ஜி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹீட்டுனால வந்து ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் யூரின் ட்ராக்ல பிரச்சனை வர்றது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி குடிச்சு சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி மிதுன ராசிக்காரர்களுக்கு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மே மாதம் உங்களுக்குடைய முயற்சிகளுக்கான முன்னேற்றத்திற்கான மாதமாக இனிதே துவங்கி இருக்கிறது. சூப்பராக இருக்குது. இந்த வருடம் முழுமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை கொடுப்பதற்கு எல்லாம் வல்ல என் மீனாட்சியை பிடிச்சு கொள்ளுங்க. ஏன்னா புதன்னாலே மீனாட்சி தான். மீனாட்சி வழிபாடு உங்களுக்கு மிச்சம் சொச்சம் ஏதாவது வராமல் இருந்தால் கூட வர வச்சிரும். அப்போ மீனாட்சி அம்மன் வழிபாட்டின் மூலமாக முன்னுக்கு வரக்கூடிய முதன்மை ராசியாக இருக்கிறது என்ன, இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் தான். சூப்பராக இருக்குங்க மிதுனத்துக்கு டைம். கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. காலர் தூக்கி விட்டு நடந்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே.